பெற்றிடும் அதனை மாய பிறப்பினை அறுக்கலாமே. பற்றிடும் கருவியாவும் படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. பற்றிடும் கருவி, ஆன்மாவை பற்றி நிற்கின்ற கருவி படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. சகல நிலையில கருவிகளோடு கூடி நின்று ஆன்மா அறிவு விளங்கி நிற்கிறது. அதான் இங்க சொல்றது, பற்றிடும் கருவி யாவும் படர்ந்து உணர்வு அளிக்கும் காலை. உணர்வு என்னது? அறிவை விளக்குற வேலை. எப்போ? சகல நிலையில. உற்றது அறிந்திடுவது ஒன்று, உற்றது அறிந்திடுவது ஒன்றின். கருவிகள் வழியா என்ன செய்யும்? சுட்டி அறியும். இது வரைக்கும் எப்படி கருவி வழியா தான் அறிஞ்சிட்டு இருக்கு, எப்படி அறியுது? ஒன்றொன்றாய் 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 சுட்டி அறிகிறது. உணர்வின் உண்மையாகும். இது ஆன்மாவினுடைய இலக்கணம். கருவிகள் வழியாக ஆன்மா அறிகிற வரைக்கும் இதற்கு சுட்டறிவு தான், ஏகதேச ஞானம்தான். ஏகதேச ஞானம். அப்ப இந்த கருவியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது? இன்னொரு கருவியெல்லாம் கூட்டினா பிரயோஜனம் இல்லை. இந்த கருவி ஒடுக்கிறதுக்கு இன்னொரு கருவி, அதை ஒடுக்குவதற்கு இன்னொரு, எந்த கருவி வந்தாலும் உனக்கு என்ன வரும்? ஏகதேச ஞானம் தான் வரும். ஏகதேச ஞானம் தான் வரும். இது வியாபக ஞானத்தை தராது. எது எது தராது? கருவிகள் தராது. அப்புறம் அதையே வச்சுட்டு ஏயா போட்டு இந்த உழப்பு உழப்பிட்டு இருக்கிற. என்ன செய்யக்கூடாது? மனதை ஒடுக்குகிறேன், சித்தத்தை ஒடுக்குகிறேன், மனதை நேர்வழிப்படுத்துகிறேன், இதெல்லாம் வேஸ்ட் வேலை. இதெல்லாம் ஒன்றும் பயனே தராது, பயனே தராது. ஏன்? அதெல்லாம் ஒடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. அது ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை என்ன செய்ய முடியாது? உன்னால நிறுத்த முடியாது. அப்ப என்ன செய்யணும்? மற்றது பகல் விளக்கின் மாய்ந்திட வருவதுண்டே. சூரியன் வந்தா வேலை முடிஞ்சு போச்சு. சூரியன் வந்தா விளக்கு எரிஞ்சா என்ன, எரியலைன்னா என்ன? கேவலத்தை பத்தி கவலை இல்லை, சகலத்தை பத்தியும் கவலை இல்லை. என்ன வந்தா போதும்? திருவருள் விளங்கணும். திருவருள் விளங்கிட்டா கருவி என்ன செய்யாத? வேலை செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி. ஏன்? நீ அதை வச்சு பார்க்க போறதில்ல, அதை வச்சு பார்க்க போறதில்ல. நீ எதை வச்சு பார்க்க போற? அருள் துணை கொண்டு உன் பார்வை நிற்கும். அப்ப கருவி சார்பு உனக்கு விட்டு போயிடும். அப்ப அவன் இருந்தா என்ன, இல்லை நாம 96 இருந்தா என்ன, 35 இருந்தா என்ன, 22 நீ பாட்டுக்கு இருப்பா, நீ பாட்டுக்கு இரு, எனக்கு எதிர்க்கு போ. திருவருள் இருக்கிறது. திருவருள் இருக்கிற போது கருவிகளை பற்றி என்ன கிடையாது, கவலை இல்லை. இப்ப நம்ம அந்த விளக்கையே பார்த்துக்கிட்டு வோல்டேஜ் குறையுதா, கரண்ட் ஆஃப் ஆகுதா, சுவிட்சை போடுறதா, இப்படி பார்த்துட்டு இருக்க வேண்டாம்.
என்ன செஞ்சா போதும்? சூரியன் எப்பயா வரும்? கவனம் பூரா எங்க இருக்கணும்? சூரியன் எப்ப வரும்? அப்பா இவன் தொந்தரவு முடிஞ்சது. அது வரைக்கும் எங்க லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, எழுத்து தெரிய மாட்டேங்குது, போர்டு தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் தகராறு. சூரியன் வந்துட்டா நீ போயா லைட் ஆஃப் பண்ண என்ன, எரிஞ்சா என்ன, இல்லையா? எனவே என்னதுங்க, மற்றது பகல் விளக்கு மாய்ந்திட, பகல்ல விளக்கு மாய்ந்திட வருவது உண்டே. அதனால என்ன ஆக போகுது? சூரியன் வந்ததுக்கு அப்புறம் விளக்கு அணைஞ்சு போச்சு, அணைஞ்சா அணைச்சிக்கோ, லைட் போட்டுருங்க, போட்டா போட்டுக்கோ, அதை பத்தி கவலை. மாய்ந்திட வருவது உண்டு, பெற்றிடும் அதனை. எதை? சிவத்தை பெற்றிடும். திருவருள் வந்துட்டா சிவத்தை பெற்றிடும். இப்ப கருவிகள்னால என்ன கிடையாது, பயன் இல்லை, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. எனவே மாயா பிறப்பினை அறுக்கலாமே. மாயாத பிறப்பை என்ன செய்யலாம்? அறுக்கலாம். எப்போ? அருள் வந்தா. அப்ப கருவி ஒடுங்கணும்னா என்ன செய்யணும்? அருள் வர்றதுக்கான வேலையை தான் செய்யணும். நீங்க கருவி ஒடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது என்ன வேலை? வீண் வேலை. புரியுதா இல்லைங்களா? இருட்டை முறத்துல அடிச்சுட்டு வளர்க்குற மாதிரி முறத்துல கூட்டி கூட்டி இருட்டை தள்ளிடலாம் வெளியே அப்படின்னா முடியுமா? அது பிரயோஜனம் இல்லை. செய்யற வேலை என்ன வேலை? வீண் வேலை. கருவிகளை ஒடுக்கணும், கருவிகளை விளக்கணும், செய்யற வேலையில என்ன வேலை? வீண் வேலை. செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னது? அருளை பெறுகிற வழி. அருளை பெறுகிற வழி. அதான் சொன்னது. கடைசி எங்க வந்து நிற்கும்? ஓசையில தான் வந்து நிற்கும்.
இப்போ அந்த தியான யோகாலாம் என்ன ஆகும்?
எனக்கு என்னங்கய்யா?
தியான யோகா பயிற்சியெல்லாம் நடத்துகிறாங்களே, அதெல்லாம் என்ன ஆகும்?
அதெல்லாம் படிமுறைங்கய்யா. படிமுறையில அதை விளக்குற அறிவு இருக்கிறவங்களுக்கு அதான் விளங்கும். புரியுதா இல்லைங்களா? அவனை கூட்டிட்டு வந்து இங்க பூஜை பண்ணுன்னா அவனால பண்ண முடியாது. இங்க வந்தாவே பூஜை பண்ண முடியல. பண்ண முடியுதா? நமக்கே தெரியும், பூஜை பண்ணுனாதான் வீடு பேரு. பண்ணிட்டுமா? பூஜை பண்ணணும்னு சொல்லி வந்து உட்கார்ந்து இருக்கிறாளே, பூஜை பண்ண முடியல. நீங்க அங்க இருக்கிறவங்க கூப்பிட்டு ஏன் பூஜை பண்ணலன்னு கேட்டா எப்படி பண்ணுவான்? பண்ண முடியாது. அதெல்லாம் படிநிலை. அந்தந்த ஆன்மாவுக்கு எவ்வளவு அறிவோ அது அது அங்கங்க வச்சிருப்பான். அதுக்காக அவன் தப்பு செய்யாத முட்டாள் அப்படின்னு பேசக்கூடாது. ஒன்னாவது படிக்கிற பையன் ஒன்னாதான் படிப்பான். அவனை கூப்பிட்டு நீங்க ஐஏஎஸ் படிக்கணும் எப்படி படிப்பான்? படிக்க மாட்டான். ரைட், ஓகே, மகிழ்ச்சி சாமி. நீங்க அவன்கிட்ட போய் உட்காந்து படிக்காம இருக்க, அவ்வளவுதான். நீங்க அவனை முட்டாள்னு சொல்லக்கூடாது.
நீங்க அங்க போகாதீங்க.
நீங்க உங்களுக்கு நீங்க இப்ப மேல படிச்சு பார்க்கணும். எப்ப அதெல்லாம் ஏற்கனவே படிச்சாச்சுப்பா, அதெல்லாம் ஏற்கனவே படிச்சாச்சு, நீ சந்தோஷமா படி அப்படின்னு அவனை விட்டுறணும். அவனை பிடிச்சி இழுக்கிற வேலை செய்யக்கூடாது. இழுத்தீங்கன்னா அவன் உங்களை இழுத்து கீழே விட்டுருவான். புரியுதா இல்லைங்களா? நீங்க பாட்டுக்கு நீங்க உங்க வெளியே பாருங்க, அவனை பற்றி ஆராய்ச்சி எல்லாம் வேண்டாம். முதல்ல சொன்னதுதான், அடிச்சு ஆத்துல வெள்ளத்துல அடிச்சுட்டு போனா நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும். புரியுதா இல்லைங்களா? அந்த அவனை பார்க்குற வேலை நமக்கு இல்லை. சரி,
அவனை போய் பிடிச்சிட்டு வரலான்னு நம்மள அடிச்சுன்னு போயிடுவான்.
என்னங்கய்யா?
அவனை போய் பிடிச்சிட்டு வரலான்னு நம்மள அடிச்சுன்னு போயிடுவான்.
ஆமா, அவன்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. அவன் கடைசியில அவன் ரெண்டு கேள்வி கேட்பான், அதுக்கு நமக்கு பதில் தெரியலன்னு வச்சுங்க, அப்புறம் குழப்பமாயிரும். அவன் சொல்றது சரியா தானே இருக்குது, அதுக்கு என்னையா பண்றதுன்னு போட்டு கற்க இடர்பட்டு மிக கற்றையெல்லாம் கற்றவர்வால் தர்க்கமிட்டு நாய் போல செல்லலவோ நற்கருணை வெள்ளம் அடங்கும் விரிசடையாருக்கு ஆளாகி உள்ளம் அடங்கு அல்லவோ. படிக்கிறது எதுக்கு? எதுக்கு படிக்கிறோம்?
திருவடி
நம்ம அறிவு அடங்கி நின்று பெருமானை அனுபவிக்கிறதுக்கு தான் படிக்கிறோம். அடுத்தவர்கிட்ட போய் விவாதம் பண்றதுக்கு நம்ம படிக்கல, அது நம்ம வேலையும் இல்லை. சரி, ஞானத்தின் வகைகள்.